ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறளில் கல்வி அதிகாரம் அப்படின்னு அந்த அதிகாரத்தை கல்வி அதிகாரம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா செவன்த்து புக்கில் இருக்குது. திருக்குறள் ஓல்டு செவன்த்து சமச்சீர் புக்கில் இருக்குது. கல்வி ஃபஸ்ட்டு குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள் என்னன்னா, நூல்களை குற்றம் அற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். நூல்களை குற்றம் இல்லாமல் தப்பாக கற்றுட்டோம் அப்படின்னா கொஷின் ஆன்சர் போடாமல் தப்பாக தான் ஆன்சர் போடும். அதான் நூல்களை குற்றமற கற்றல் வேணும், அதை நூலில் என்ன சொல்ல அதன்படி நடத்தல் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் சொற்பொருள்னா கசடு அப்படின்னா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். கசடு அப்படின்னா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க. ரெண்டாவது குறள், எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர். எனது எண்ணும் எழுத்தும் தான் மனிதர்களுக்கு வந்து இரு கண்கள் போன்றவை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணென்ப ஏன் எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண் அப்படின்னா எண்கள், கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள். எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணும் எழுத்து தான் நம்ம வாழும் உயிருக்கு கண்கள் போன்றவை அப்படின்னு சொல்கிறாங்க மனிதர்களுக்கு. கருத்து ஃபஸ்ட்டு குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. மூணாவது குறள், கண் உடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையார் கல்லாதவர். கண் உடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையார் கல்லாதவர். கல்வி கற்றவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் ரெண்டு புண்ணுடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், கல்வி கற்றவர் வந்து கண்ணுடையவர். கல்வி நம்ம கற்றுக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண் இருக்குன்னு அர்த்தம். கல்வி கல் படிக்கலை அப்படின்னா கல்லாதவர் முகத்தில் ரெண்டு புண்ணு உடையவர், அது கண்ணில் ரெண்டு புண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணுடையவர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஃபஸ்ட்டு குறள் என்ன அப்படின்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண் உடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலை, நாலாவது குறள், உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள், அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவில் சிறந்த புலவரிடம் பேசி யார்கிட்டயும் நம்ம நம் கற்றவங்ககிட்ட நல்லா படித்தவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா இவங்க திரும்பி எப்போ நம்மளை வந்து நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அந்த நம்ம படிக்கிற சம்மந்தமாக பேசும்போது நம்மளே மீட் பண்ண, இப்போ நம்ம யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், சொல்லிக் கொடுக்கும்போது நம்மளுக்கும் புரியும் அவங்களுக்கும் புரிஞ்சுன்னா திரும்பி அவங்க எப்போ நம்மகிட்ட கேட்க வருவாங்க, இது என்னன்னு கேட்க வருவாங்க. அதை தான் சொல்கிறாங்க, அறிவில் சிறந்த புலவர்களிடம் பேசி மகிழ் பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்போது ப காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். பொருள் உவப்ப அப்பனா மகிழ தலை கூடி ஒன்று சேர்ந்து, உவப்ப மகிழ தலை கூடி ஒன்று சேர்ந்து. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அஞ்சாவது குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். பொருள், செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ செல்வம் வந்து ஒருத்தவங்ககிட்ட இருக்குது, ஒருத்தவங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க இல்லாதவங்க போய் கேட்பாங்க, எங்களுக்கு காசு கொடுங்க அப்படி. அதான் சொல்கிறாங்க, செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல, அதே மாதிரி தான் அந்த கற்றவர் முன்னாடி அந்த பணிந்து கற்பவரே உயர்ந்தவர். இப்போ ஒருத்தவங்க நிறையா படிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட போய் நான் இது என்ன அப்படின்னு நம்ம கேட்குறது வந்து நம்ம வந்து உயர்ந்தவங்க. இப்போ ஒருத்தவங்க கற்ற படிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட முன்னே நான் படிக்க வரல அப்படின்னு சொல்கிறது என்னன்னா அது வந்து தாழ்ந்தவர். பணிந்து கல்லாதவர் என்னன்னா தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் உடையார் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல, செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையறை கல்லாதவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அதோட பொருள் என்ன அப்படின்னா, உடையார் அப்படின்னா செல்வர். அதான் உடையார் அப்படின்னா செல்வம், அந்த செல்வம் உடையவர். உடையார்னா செல்வம், இல்லார்னா ஏழை. அந்த செல்வ உள்ள செல்வம் உடையவர் முன்னாடி இல்லாதவர் அப்படின்னா ஏழை. ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு. கடையார் அப்படின்னா தாழ்ந்தவர், கடையார் அப்படின்னா அது தாழ்ந்தவர். அந்த கற்றவர் முன்னாடி பணிந்து கல்லாதவர் என்னது தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடையார்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர். அடுத்து ஆறாவது குறள். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து அறிவு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு மணற்பாங்கான இடத்துல தோண்டினா அப்படின்னா தோண்ட தோண்ட நீர் வரும். அதே மாதிரி நம்ம படிக்க படிக்க என்ன அறிவு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. சொற்பொருள். தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு. மாந்தர் அப்படின்னா இங்கே என்ன அப்படின்னா மக்கள். மாந்தர் அப்படின்னானது மக்கள். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக் மக்கள் வந்து படிக்க படிக்க அறிவு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஏழாவது குறள். யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன்னூராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன்னூராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளே ஒருத்தவங்க நம்ம வீட்டில் யாரோ படிக்கலை அப்படின்னு, இப்போலாம் உனக்கு படிப்போட அருமை தெரியாதுப்பா, பின்னாடி தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பின்னாடி தெரிஞ்ச பின்னாடி யோசிப்பாங்க, ஐயோ படிக்காமல் விட்டுட்டோமே. அதை தான் சொல்கிறாங்க. கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடாகும், எந்த ஊரும் தன்னூராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? அப்போ அறிந்த பின்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. அதை தான் சொல்கிறாங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே படிச்சுறது வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை அறிந்தும் சாகும் வரை சில கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. சாந்துணையும்னா சாகும் வரையிலும், சாந்துணைனா சாகும் வரையிலும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. குறள் எட்டு.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து அப்படின்னா பொருள், ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி ஏழு பிறவிகளும் பாதுகாப்பை தரும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. இதோட மீனிங் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட இப்போ நான் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த டிகிரி நான் என்ன நான் சாகுற வரை அந்த டிகிரி யூஸ் ஆகும். அதுதான் சொல்கிறாங்க, ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஃபஸ்ட்டு குறள் என்னது? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. அடுத்து ஒன்பதாவது குறள். தாமின் புறுவது உலகு இன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் தாமின் புறுவது உலகு இன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னா பொருள் என்ன? தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். இது காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். இப்போ நம்மளே இப்போ எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வேலைக்கு போனோம்னா அப்போ நம்மளும் படிக்க ஆர்வம் இருக்குல்ல, அதான் சொல்கிறாங்கன்னா தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். தாமுன் புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குறள் என்னது? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்ப கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமின் புறுவது உலகு இன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அடுத்து பத்தாவது குறள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற மற்ற எவை. ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் ஆக செல்வங்கள் எல்லாம் அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. விழுச்செல்வம் அப்படின்னா என்ன? விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம். மாடு அப்படின்னா செல்வம். விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், மாடு அப்படின்னா செல்வம். இல்லை என்ன மீனிங் அப்படின்னா ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் எது? கல்வி தான். மற்ற எல்லா செல்வம் இப்போ நம்ம காசு வரும் காசு போகும், ஆனால் படிப்பு மட்டும் என்றைக்கும் நமக்கு எப்பயுமே நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. ஃபஸ்ட்டு குறள் என்ன அப்படின்னா கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமுன் புறுவது உலகு இன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.